நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க திமுக அரசு ஆர்வம் காட்டவில்லை என நீலகிரி பாஜக வேட்பாளர் L. முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். உதகையில் படுகர் இன மக்கள் வசிக்கும் கிராமங்களில் L. முருகன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான விவரங்களை மத்திய அரசு கேட்டும் அதற்கு உரிய பதில் அளிக்காமல் திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டு முறை மத்திய அரசு விவரங்களை கேட்டும் ஒன்பது மாதங்களாக உரிய பதில் வழங்காமல் திமுக அரசு இழுத்தடிப்பதாக L. முருகன் குற்றம் சாட்டினார். தான் நீலகிரி மக்களவை தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் படுகர் சமுதாயம் நிச்சயம் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் L. முருகன் உறுதியளித்தார்.
எஸ்டி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு கரெக்டா நம்ம எல்லாரும் அதுக்காக வேலை செஞ்சுட்டு நம்முடைய போசராஜன் நாங்கள் எல்லாரும் இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு மத்திய அரசாங்கத்திலிருந்து ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் இருந்து தமிழ்நாட்டுக்கு கோரிக்கை ஒரு குறிப்பு இதனுடைய இது அனுப்புங்கன்னு எட்டு மாதம் ஆயிடுச்சு. எட்டு மாதம் ஆகி மத்திய அரசாங்கத்திலிருந்து தமிழ்நாட்டு அரசுக்கு அனுப்பி எட்டு மாசமா இந்த திமுக அரசாங்கம் அந்த ஃபைல் அப்படியே நிலுவையில் வச்சிருக்காங்க. உங்க தகவலுக்காக சொல்றேன்.